தமிழ்நாட்டில் பணக்கார மாவட்டம் எது? விடை திருவள்ளூர். மைனா பறவையின் தாயகம் எது? விடை இந்தியா. ஒரு நாளுக்கு ஒரு முறை மலரும் பூ எது? விடை செண்பகம். எதற்கு மூக்கில் பற்கள் உள்ளது? விடை முதலை. நறுமணப் பொருட்களின் அரசன் எந்த உணவுப் பொருள் அழைக்கப்படுகிறது? விடை மிளகு. ஆணின் விந்துவை முகத்தில் தடவினால் என்ன ஆகும்? முகம் பொலிவு பெறும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.